Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் விநாயகரின் அருளால் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று சங்கடகர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தி என்பது விநாயகர் வழிபாட்டுக்கான மிகவும் முக்கியமான நாள். இந்த நாளில் விநாயகரை சிறப்பாக வணங்கி அனைத்து சங்கடங்களும் இடையூறுகளும் துன்பங்களும் விலகும்படி பிரார்த்திப்போம். இன்று சங்கடகர சதுர்த்திக்கு ஏற்ற மந்திரங்கள், ஸ்லோகங்கள் மற்றும் நாமாவளியினை ஜெபித்து விநாயகரின் அருளை பெறுவோம். கணபதி மூல மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கங்கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாகா. விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். சங்கடநாசன விநாயகர் ஸ்தோத்திரம். பிரணம்ய சிரசா தேவம் கவிம் குணினமுத்தமம் ஏகதந்தம் மகாகாயம் தமோரிம் சர்வசித்தயே. அக்ஷராணாமகரோஸ்மி மூலமந்திரஸ்வரூபவான் சர்வசாக்திமயச்சைவ சர்வவிக்னநிவாரணக. விநாயகோ விக்னஹரः சதா ஸ்மர்ய ஜனைः சதா சர்வாபத்சு சமுத்பன்னே சர்வவிக்னேஷு நாயகः. விநாயகர் namavali. ஓம் விநாயகாய நமஹ. ஓம் விக்னநாசாய நமஹ. ஓம் விநாயநேத்ராய நமஹ. ஓம் கஜமுகாய நமஹ. ஓம் லம்போதராய நமஹ. ஓம் ஏகதந்தாய நமஹ. ஓம் மூஷிகவாகனாய நமஹ. ஓம் மோட்சப்பிரதாய நமஹ. ஓம் சித்திவிநாயகாய நமஹ. ஓம் அகண்டமங்களாய நமஹ. ஓம் கௌரிபுத்ராய நமஹ. ஓம் சர்வசித்திப்பிரதாய நமஹ. சங்கடகர சதுர்த்தி விரத சிறப்பு mantram. ஓம் சங்கடநாசனாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். விநாயகரை புஷ்பம், துருவா இவைகளால் அர்ச்சித்து கொழுக்கட்டை நிவேதனம் செய்யலாம். சதுர்த்தி இரவில் சந்திரனை தரிசிப்பதற்கு பிறகு சொல்லும் ஸ்லோகம். சிம் சிம் சந்திராய நமக. அமிர்தம் குரு குரு சோமாய நமக. விரதம் இருப்பவர்கள் சந்திரனை தரிசித்து இந்த ஸ்லோகம் சொல்லி விரதம் முடிக்கவும்.